நண்பர்களே, வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் கதை சாதாரணமில்லை. இது ஒரு ஆன்மீகப் பயணம், ஒரு தத்துவக் களம், கவிதை போல இனிமையும் புராணம் போல ஆழமும் கொண்டது. எழுத்தாளர் Mikhail Naimy, கிப்ரானின் நெருங்கிய தோழன் எழுதிய மிர்தாத் புத்தகம். கதை நடைபெறுவது தி ஆர்க் என்ற மடாலயத்தில். ஏழு வருட மௌனத்தை தாண்டி மிர்தாத் முதன்முறையாக பேச ஆரம்பிக்கிறார். அவர் சொல்வது, நம்ம வாழ்வில் நாம பார்த்து கேட்டு அனுபவிப்பது எல்லாமே ஒரு திரை. அது உண்மையான நம்மை மறைத்து விடுகிறது. நம்முடைய சுயம் வெளியில் காணப்படும் உலகத்திலேயே பிரதிபலிக்கிறது. அதனால்தான் அவர் சொல்கிறார், எல்லாவற்றுக்கும் மூலமாயிருப்பது நான் என்ற அந்த சொல்தான். அது தெளிவானால் உலகமே தெளிவாகும். அது குழப்பமாயிருந்தால் நம்முடைய வாழ்வே குழப்பமாயிருக்கும். மிர்தாத் மேலும் விளக்குகிறார், மனிதன் ஒருவன் ஒரு சின்ன குழந்தை போல கட்டப்பட்ட ஏனை துணியில் உள்ள கடவுள். நம்முள் இருக்கும் அந்த தெய்வீக சக்தியை நாமே கட்டி போட்டு வைத்திருக்கிறோம். அதை திறக்கணும். அவர் சொற்களையும் சட்டத்தையும் பற்றி பேசும்போது ஒரு சின்ன வேறுபாட்டை காட்டுகிறார். கடவுளின் வார்த்தை எல்லாவற்றையும் ஒன்றாக்கும், ஆனால் மனிதனின் வார்த்தைகள் பிரிவை உண்டாக்கும். அதனால் உண்மையான நியாய தீர்ப்பு, அதாவது ஜட்ஜ்மெண்ட் டே நாள், எப்போதாவது வரும் நாள் அல்ல, ஒவ்வொரு நாளுமே அதுதான். அன்புதான் கடவுளின் உண்மையான சட்டம். அன்பு இல்லாமல் நாம வாழ்ந்தால் வாழ்க்கையே வீணாகும். அவர் தொடர்ந்து சொல்லும் ஒன்று, அமைதி. பேசப்படும் வார்த்தைகள் எவ்வளவு உண்மையாயிருந்தாலும் அது ஒரு பொய்மையின் சாயல் கொண்டது. ஆனால் அமைதிதான் நிர்வாணமான உண்மை. உண்மையான பிரார்த்தனையும் வெளியில் உள்ள கடவுளிடம் பேசுவதல்ல, அது நம்முள் இருக்கும் தெய்வீக சக்தியுடன் இணைவது. மனிதன் பிறக்கும்போது அவனைச் சுற்றி வானுலகமும் இருளின் உலகமும் கலந்துரையாடுகின்றன. சொர்க்கமும் நரகமும் அவனுள் கலந்து கிடக்கின்றன. அதனால் அவன் சிறியவன் அல்ல, முழு பிரபஞ்சமே அவனுக்குள். ஆனால் அவமானம் வந்தாலும் சண்டை வந்தாலும் அதை அமைதியுடன், புனிதமான புரிதலுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும்.
அவர் காலத்தையும் மரணத்தையும் விளக்கும்போது சொல்வது இன்னும் ஆழம். காலம் ஒரு சுழலும் சக்கரம், இடையறாது நம்மை சுழற்றிக் கொண்டே இருக்கும். மரணம் ஒரு முடிவு அல்ல, ஒரு மாற்றம் மட்டுமே. தர்க்கம் நம்மை எப்போதும் திணறச் செய்யும். ஆனால் தர்க்கத்தின் கடைசி பணி நம்மை தர்க்கத்தை மீறி நம்பிக்கைக்கு அழைத்துச் செல்வதுதான். உண்மையான மனந்திரும்புதல் அன்பின் மூலம்தான் நடக்கும். பணம் பற்றியும் அவர் பேசுகிறார். அது மனிதனின் வியர்வையும் இரத்தமும். அதனால் கடன், வட்டி, லஞ்சம் எல்லாம் மனிதனை அடிமைப்படுத்துகிறது. உண்மையான செல்வம் அன்பிலும் புரிதலிலும் தான் இருக்கிறது. அவர் ஆணும் பெண்ணும் பற்றி பேசும்போது அந்த இருமை நிலையை கடந்தே வெற்றி பெறுபவராக மாறணும் என்கிறார். பிறர் உயிரை கெடுத்து நம்முடைய வயிற்றை நிரப்பும் உணவு நம்மையே வலியுறுத்தும். உண்மை, அன்பு, இரக்கம் இவையே உண்மையான போஜனம். அவர் எப்போதும் எச்சரிக்கிறார். உண்மை எல்லோருக்குமானது, அதைச் சிலருக்கே மறைக்கக்கூடாது. உண்மையான அதிகாரம் பயத்திலிருந்தோ சட்டத்திலிருந்தோ வராது, அன்பிலிருந்துதான் வரும். மிர்தாத் வாழ்க்கையின் முடிவை பற்றியும் புது பிறப்பை பற்றியும் பேசுகிறார். உண்மையான நம்பிக்கை அன்பிலிருந்து மலர்கிறது. பயத்திலிருந்து பிறந்த நம்பிக்கை வெறும் நுரை. நம்முள் எழும் அந்த மாபெரும் ஏக்கம், கிரேட் நாஸ்டாலஜியா, ஆன்மாவை இறுதி பாதைக்கு அழைத்துச் செல்லும் உந்துதல். பாவம் என்பதென்ன? நாமே நம்மையும் கடவுளையும் பிரிக்க உருவாக்கும் புகைதான். அவற்றை களைந்து உண்மையான நிர்வாண நிலைக்கு திரும்பணும். இரவு நேரமே பெரிய ஆசான். அது பகல் மறைத்த உண்மைகளை தன் அமைதியில் வெளிக்கொணர்கிறது. பிரபஞ்சமே ஒரு முட்டை போல, காலமே அதன் ஓடு. உண்மையை அடைய ஆதாரங்கள் தேவையில்லை, விவாதங்கள் தேவையில்லை. உண்மை தானாகவே நிற்கிறது. இறுதியில் மிர்தாத் கூறுகிறார், நெருப்பும் இரத்தமும் கலந்த வெள்ளம் வரும். அதை தடுக்க முடியாது. ஆனால் தப்பிக்க ஒரு வழி இருக்கிறது. நம்முடைய உடலே அந்த ஆர்க், நம்பிக்கையே அதன் தளபதி, புனிதமான புரிதலே அதன் வழிகாட்டி. அந்த புதிய ஆர்க்கில் ஏறுவதே நம்முடைய மீட்பு. அன்பும் புரிதலும் கொண்ட ஆர்க்கு.
இதுதான் மிர்தாத் புத்தகத்தின் மகத்தான செய்தி. அதை வாசிக்கும்போது அது ஒரு கதை மாதிரி இல்லாமல் நம்மோட வாழ்க்கையை நேரடியாக பேசுவது போல தோன்றும்.
இந்த மாதிரி தகவல்களை தொடர்ச்சியாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்க, அப்படியே லைக் அண்ட் காமெண்ட் பண்ண மறக்காதீங்க.